நல்லா இருந்த பவுலிங் காம்பினேஷனை மாற்றி இப்படி உங்களுக்கு நீங்களே ஆப்பு வச்சுட்டீங்களேயா. இப்படி வந்து சிஎஸ்கே பார்த்து சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச்ல சிஎஸ்கேவோட பவுலிங்கு ரொம்ப மோசமாக இருந்துச்சுங்க. இன்னைக்கு மேட்ச்ல சிஎஸ்கே ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி நூற்றி எழுபத்தி ஆறு ரன் எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னு நம்ம என்ன எதிர்பார்த்தோம், இன்னும் சிஎஸ்கே ஒரு இருபது ரன்னாவது எக்ஸ்ட்ராவாக எடுத்திருக்கணும். சரி பரவாயில்ல, பேட்டிங்ல சுமாராக பெர்ஃபார்ம் பண்ணாலும் பவுலிங்ல போன மேட்ச் மாதிரி அதிரடி காட்டி கண்டிப்பாக இந்த மேட்சை வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேற. இன்னைக்கு இம்பாக்ட் பிளேயரா அன்சுல் கம்போஜ் வருவார்னு பார்த்தா இன்னைக்கு என்னன்னா இம்பாக்ட் பிளேயரா அஸ்வின் வந்துட்டாருங்க. அப்பவே இன்னைக்கு மேட்ச்ல என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இவங்க கொடுக்க போறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. ஃபர்ஸ்ட் ஓவர்ல கலீல் அகமதோட பால்லே பிரிச்சு மேய்ஞ்சிட்டாங்க. சரி ரெண்டாவது ஓவரையாவது யாருக்காவது பத்திரனாவுக்கோ வேற யாருக்காவது கொடுப்பாங்கன்னு பார்த்தா ரெண்டாவது ஓவர் நாங்கள் எங்களோட பவர் பவுலரான ஜாமி ஓவர்டனுக்கு வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாமி ஓவர்டனுக்கு வந்து கொடுத்தாங்க. அவரோட ஓவரில் மும்பை அடிக்க ஆரம்பிச்சதுதான், சும்மா பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க. பவர் பிளேலே தாறுமாறாக ரன் எடுத்துட்டாங்க. ஆனால் எப்படியோ ஜடேஜா வந்து ரிகல்டனோட விக்கெட் எடுத்தாருங்க. அது மட்டும்தாங்க இன்னைக்கு மேட்ச்ல பண்ண முடிஞ்சுச்சு. ஆனால் ரிகல்டன் விக்கெட் எடுத்தவொடனே சூரியகுமார் யாதவ் வந்து ஐயா ரொம்ப நன்றி ஐயா, அவரோட விக்கெட் எடுத்தனால தான் எனக்கு அடிக்க வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னு சொல்லிட்டு ரோஹித் சர்மா கூட சேர்ந்து சூரியகுமார் யாதவும் சும்மா இன்னைக்கு கிடைக்கிற சான்ஸ்லலாம் பிரித்து மேய ஆரம்பிச்சிட்டாருங்க. இதனால இன்னைக்கு மேட்ச்ல ரெண்டு பேருமே ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாங்க. இதனால இன்னைக்கு மேட்சை மும்பை ரொம்ப கம்ஃபர்டபுளா பதினாறாவது ஓவர்ல ஒன்பது விக்கெட் வித்தியாசத்துல வின் பண்ணி அசத்தி புட்டாங்க. உண்மையிலே இன்னைக்கு சிஎஸ்கே மேட்சை தோத்துருக்காங்கன்னா இதுக்கு காரணம் இவங்க பேட்டிங்ல பண்ண மிஸ்டேக் தாங்க. ஏன்னா பேட்டிங்ல ஒரு இருபது ரன்னாவது சேர்த்து அடிச்சிருக்கணும், அதுதான் அடிக்காம விட்டுட்டாங்க. சரி பேட்டிங்ல மிஸ்டேக் பண்ணா கூட அவங்களுக்கு தான் பேட்டிங் சரியா வரலன்னு தெரியுது. பவுலிங் வந்து சிஎஸ்கே கிட்ட நல்லா தான் வந்திருக்கு, அதை அப்படியே கண்டினியூ பண்ணாம இன்னைக்கு போய் தேவையில்லாம அன்சுல் கம்போஜுக்கு பதிலாக அஸ்வினை கொண்டு வந்தா எப்படிங்க நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க முடியும்? ஏன்னா போன மேட்ச்ல சிஎஸ்கே வின் பண்ணாங்கன்னா இதுக்கு காரணம் அவங்களோட அதிரடியான பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் தான். ஏன்னா போன மேட்ச்ல பவர் பிளேல கலீல் அகமது அன்சுல் கம்போஜ் ரெண்டு பேரும் பவுலிங் போட்டு வெறும் நாற்பத்தி ரெண்டே ரன் தான் விட்டு கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு விக்கெட் எடுத்து அசத்துனாங்க. அதே மாதிரி ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை இன்னைக்கு சிஎஸ்கே கொடுத்துருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்னைக்கு மேட்சை சிஎஸ்கே வந்து வின் பண்ணியிருப்பாங்க. ஆனால் சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் தப்புப்பா தப்பு, போன மேட்ச் வின் பண்ணிட்டோம்ல, எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து முயலுக்கு மூணு காலம் தான் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இஷ்டத்துக்கு பவுலிங்கில் சேஞ்சஸ் பண்ணுறோன்னு சொல்லி தேவையில்லாமல் இன்னைக்கு மேட்சை தோத்துட்டு வந்து நிற்கிறாங்க. உண்மையிலே போகிற போக்க பார்த்தா சிஎஸ்கேவோட நிலமை ரொம்ப மோசமாக இருக்குங்க. இப்படியே ஜெயிக்க வேண்டிய மேட்ச்லாம் தோத்துட்டு வந்து நின்னாங்க அப்படின்னா இந்த சீசனில் ஆல்ரெடி சிஎஸ்கே பத்தாவது இடத்துல தான் வந்திருக்காங்க, இன்னும் ரொம்ப மோசமான நிலைமைக்கு வந்து போயிடுவாங்க. இனிமேல் வரப்போகிற மேட்ச்லையாவது சிஎஸ்கே உருப்படியான பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். எது எப்படியோ மும்பை இன்னைக்கு சிஎஸ்கே கிட்ட வேகமாக மேட்சை வின் பண்ணி அவங்க நெட் ரன் ரேட்டை வந்து ஏற்றிக்கிட்டாங்க. இதே மாதிரி ஒவ்வொரு டீமும் சிஎஸ்கே கிட்ட விளாண்டு விளாண்டு அவங்க நெட் ரன் ரேட்டை நல்லா ஏற்றிட்டு போவாங்க. ஆனால் சிஎஸ்கே நிலமை தான் படு மோசமாக வந்து போக போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.